லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சபரிமலை யாத்திரை என்பது விரதமிருந்து கோயிலுக்கு போய் வருதல் போன்றதல்ல. இது ஆன்மாவின் பயணத்தை வழிப்படுத்தும் கட்டுப்பாட்டு வழிபாட்டு முறைகளை கொண்டது. இதனை கைக்கொள்ளும் போது ஏற்படும் அசௌகரியங்கள் வெறுமனே சிரமங்கள் என்பதாக அமையாது. மாறாக அவை ஆன்ம ஈடேற்றத்திற்கான பயிற்சிகள் என்பதே மெய்நிலையாம். சபரீச ஐயப்பன் கருணை கடலான கலியுகத்தின் மணிகண்டன், தன்னை நாடி வருவோருக்கு தக்கன நல்கும் தர்மசாஸ்தா. அத்தகைய ஐயப்பன் ஈழத்து சபரிமலையாக கோண்டாவிலில் ஸ்ரீ சபரீச ஐயப்பனாக அமர்ந்து ஈழத்தை தன் திவ்ய ஞான கருணை பார்வையால் காத்து வருகிறார். அன்புமிக்க தன் அடியவர்களுக்கு நன்மை தந்து நல்வழி காட்டி வருகிறார். வேண்டி விரதமிருப்பவரின் வேண்டுதலை நிறைவேற்றி நீண்ட மகிழ்வுடன் அவர்களின் நிம்மதியான வாழ்வுக்கு வழி செய்கிறார். சாமியே சரணமையப்பா.